தரணி எங்கும் நிறைந்திருக்கும் ரிஷபராசி தமிழ் நண்பர்களே, இனிய காலை வணக்கம். நாம் இந்த ரிஷபம் டுடே ராசிபலன் சேனல் வழியாக தினமும் தனித்துவமாக ரிஷபராசிக்கு மட்டுமே தினப்பலன்களை வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளுக்கான பலன்கள் வேண்டுமென்றால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், நீங்கள் செக் செய்து கொள்ளுங்கள்.
இன்றைய தினம் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சனிக்கிழமை. தமிழ் தேதியில் பிலவ வருடம் ஆடி மாதம் ஒன்றாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி வரை.
மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை.
கௌரி நல்ல நேரம் பிற்பகல் பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை. இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. திதி இன்று அதிகாலை இரண்டு மணி நாற்பத்தோரு நிமிடம் வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் இன்று அதிகாலை ஒரு மணி இருபத்தோரு நிமிடம் வரை அஸ்தம், பின்பு பதினொன்று ஐம்பத்தொன்பது வரை சித்திரை, பின்பு சுவாதி. சந்திராஷ்டமம் புரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரங்கள். சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர்.
இன்றைய கிரக நிலவரம்:
ரிஷபத்தில் ராகு, மிதுனத்தில் புதன், கடகத்தில் சூரியன் செவ்வாய் சுக்கிரன், துலாமில் சந்திரன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு.
இன்றைய தினம் நமது ரிஷபராசி கிரக நிலைகளை காணும் பொழுது
இன்று ராசியில் ராகு உள்ளார். இரண்டாம் இடத்திலே இரண்டு கூடிய புதன் ஆட்சி பலம் பெற்று குருவால் பார்க்கப்படுகிறது. இன்று தனஸ்தானம் மற்றும் வாக்குஸ்தானம் மிகவும் வலுவானதாக காணப்படுகிறது. இன்றைய தினத்தில் நீங்கள் நீண்ட நாட்களாக உங்கள் மனதில் இருந்த திட்டங்களை இன்று செயல்படுத்தி வெற்றிகளை பெற ஒரு அருமையான நாளாக உங்களுக்கு அமையப்பெறும். இன்று உங்களுக்கு நல்ல ஒரு உத்தியோகம் தொடர்பான பணிகளில் முயற்சிக்கேற்ற நல்ல முன்னேற்றங்கள் உங்களுக்கு உண்டு. வழக்கு விவகாரங்களில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல முடிவுகள் இன்று உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். இன்றைய தினத்தில் நீங்கள் குடும்பத்தில் உள்ள அனைத்து உறுப்பினர்களும் ஒரே கருத்தோடு காணப்படுவர். அவர்கள் மகிழ்ச்சியுடன் ஒற்றுமையுடன் காணப்படுவர். இன்றைய தினம் உங்களது தேரா தேக ஆரோக்கியம் மிகவும் தெளிவாக இருக்கும். உங்களுக்கு இன்று திடீர் பயணங்களில் சில லாபங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தவர் நலனுக்காக நீங்கள் இன்று முயற்சிகள் செய்யலாம். அந்த முயற்சிகளால் உங்களுக்கும் நல்ல ஆதாயங்கள் இன்னைக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். உங்களது தொழிலில் இன்று புதிய கூட்டாளிகளை நீங்கள் இணைத்துக்கொள்ள ஆர்வம் காட்டுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு திருமண தடைகள் நீங்கும் ஒரு அற்புதமான நாளாக அமைந்து அமைந்துள்ளது. இன்றைய தினம் உங்களுக்கு இழுபறியாக இருந்து வந்த செயல்களை கூட சிறப்பாக வெற்றிகரமாக எளிதில் முடிப்பீர்கள். உங்களது பழைய நண்பர்களை சந்தித்து மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்திக் கொள்ள இன்றைய நல்ல நாளாக அமைகிறது.
நமது ரிஷபராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதையும் அழுத்தி விடுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கப்பெறும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நட்சத்திர ரீதியாக பலன்களை காணும் பொழுது கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது உத்தியோகம் தொடர்பான அலுவலக பணிகளில் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நல்ல முடிவுகள், வெளியூர் தொடர்பான பயணங்களில் நல்ல ஒரு வியாபார லாபங்கள் கிடைக்கும் நாளாக அமைகிறது. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று இழுபறியாக இருந்து வந்த காரியங்களை முடிக்க நல்ல ஒரு நாளாக அமையப்பெறுகிறது. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக்க நீங்கள் அணிய வேண்டிய பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் லைட் ப்ளூ. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் ஐந்து.
நன்றி நண்பர்களே. நமது ரிஷபம் டுடே ராசி பலன் சேனலில் வரும் தினப்பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள். மேலும் உங்கள் நண்பர்களுக்கும் அதனை ஷேர் செய்து மகிழுங்கள். உங்களின் கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. எனவே நீங்கள் நேற்றைய தின ராசி பலன் உங்களுக்கு எவ்வாறு இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். எங்களது ஒரு மோட்டிவேஷனாக அது அமையும். நன்றி நண்பர்களே. மீண்டும் நாளைய தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful day.